தேர்தலுக்கு பிறகு கமல்ஹாசன் மீண்டும் நடிக்கப் போவார், இல்லையெனில் அடுத்த பிக் பாஸுக்கு செல்வார். அவரை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசன் பேட்டி. கோவை தெற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசன் இன்று தனது கட்சியினருடன் வந்து கோவை தெற்கு வட்டாட்சி அலுவலகத்தில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி ஸ்ரீனிவாசன் அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் அதிமுக அரசு வழங்கியுள்ளதாகவும் அதற்கு உறுதுணையாக மத்திய பாஜக அரசு இருந்து வருகிறது. மேலும் தேர்தலுக்கு தங்களது கூட்டணி அறிவித்துள்ள வாக்குறுதிகள் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும். எனவே அதிமுக தலைமையிலான கூட்டணி அதிக அளவிலான இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தின் மான்செஸ்டரை தான் வெற்றி பெற்றதால் கோவையை உலக தரத்துக்கு மாற்ற அனைத்து முயற்சி மேற்கொள்வேன் என பேசிய வானதி, தன்னை எதிர்த்து போட்டியிடும் நடிகர் கமலஹாசன் தேர்தல் முடிந்தவுடன் மீண்டும் அடுத்த படத்தில் நடிக்கப் போவார், இல்லையெனில் அடுத்த பிக் பாஸ் சீசனுக்கு தான் செல்வார் என பேசினார். சிறுபான்மை மக்கள் கடந்த தேர்தலிலேயே அதிக வாக்குகளை தனக்கு அளித்ததாகவும் இம்முறையும் அது நடக்கும் என தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கட்சியில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவை இன்று நான் தாக்கல் செய்திருக்கிறேன். இந்த தொகுதியை பொறுத்தவரை தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி, அதிக முறை வெற்றி பெற்ற தொகுதி. பாரதிய ஜனதா கட்சியும் இங்கு தேர்தல்களில் போட்டியிடும் போது கணிசமான வாக்குகளை பெற்ற தொகுதி. இந்த தொகுதியினுடைய மக்கள் நன்கு படித்தவர்கள், தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவினுடைய தொழில் கொள்கைக்கே ஆலோசனை வழங்கக்கூடிய அளவிற்கு மிகுந்த நிபுணத்துவம் பெற்றவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. உள்கட்டமைப்பு வசதிகளை பொறுத்தவரை coimbatore சிறந்த முன்மாதிரி நகரமாக சிறிது சிறிதாக மாறிக்கொண்டிருக்கிறது. மத்தியிலே பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழாக ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களில் தமிழகத்தில் முதல் கட்டமாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கு பின்பாக கோவை மாவட்டத்தை மிகச் சிறப்பாக முன்னேற்றிக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு SP Velumani அவர்களுடைய முயற்சியாலும் உழைப்பாலும் பல்வேறு திட்டங்கள் இங்கு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அன்பு சகோதரர் திரு அம்மன் அர்ஜுனன் அவர்களும் மிக சிறப்பான மக்கள் நல உதவிகளையும் திட்டங்களையும் இந்த தொகுதிக்கு வழங்கி இருக்கிறார். கடந்த முறை நான் இங்கு போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தாலும் தொடர்ச்சியாக கடந்த 5 ஆண்டு காலமாக மக்களுக்கு என்னென்னவெல்லாம் உதவிகள் தேவைப்படுகிறதோ அரசாங்கத்தின் திட்டங்களை எல்லாம் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு பகுதி மக்களுக்கும் கொண்டு சென்று சேர்ப்பதற்காக தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். வெகு நிச்சயமாக 100% இம்முறை இந்த தெற்கு சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வசமாக போகிறது. இங்கு மக்கள் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்க இருக்கிறார்கள். இந்த தொகுதி குறிப்பாக மாநகரினுடைய இதய பகுதியை போன்றது. இந்த மாநகர் என்பது இதற்கு முன்பாக நூற்பாலைகள் காரணமாக தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்டது. இப்போது மான்செஸ்டர் என்பதை தாண்டி உலகத்திலேயே மிக சிறப்பான நகரமாக, தரமான வசதிகள் கொண்ட நகரமாக மாற்றுவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். இந்த தேர்தலில் வெற்றி என்பது கோவையை ஒரு சர்வதேச நகரமாக்க எங்களுக்கு அது உதவி செய்யும் என நம்புகிறோம்.
மேம், நடிகர் கமலஹாசன் வந்து எப்படி மேம் எதிர்கொள்ள போறீங்க? அதாவது வந்து பிக் பாஸ் இந்த மாதிரி நடிகர் எல்லாம் ஒரு நட்சத்திர ஒரு வேட்பாளராகவே அவர் வந்து இப்ப கருதப்படுறாங்க. அவரை வந்து நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க? அது வியூகம் என்ன வச்சிருக்கீங்க?
மக்கள் தெளிவாக வியூகம் வச்சிருக்காங்க. இதற்கு முன்பாக கூட பல்வேறு சினிமா பிரபலங்கள் அரசியலில் போட்டியிட்டு இருக்கிறார்கள். ஆனா அத்தனை பேரும் வெற்றி பெற்றது கிடையாது. இதற்கு முன்பாக முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட திரைத்துறையில் இருந்து வந்திருந்தாலும் தொடர்ச்சியாக மக்கள் பணிகளில் அவர்கள் ஈடுபடுத்திக் கொண்டார்கள். மக்கள் பிரச்சனைக்காக தெருவில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். மக்களுடைய அன்றாட தேவைகளுக்காக களத்தில் இறங்கி அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் சேர்ந்து வரும்போதுதான் ஒரு நபருக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்குமே தவிர ஒவ்வொரு நாளும் டிவி ஸ்கிரீன்ல வந்துட்டா ஓட்டு கிடைக்காது. அதனால் மரியாதையான ஒரு அன்பு சகோதரர் திரு கமலஹாசன் அவர்கள் மீண்டும் விரைவில் ஏப்ரல் 6 அல்ல மே 2ஆம் தேதிக்கு அப்புறம் விரைவாக புதிய படத்துல நடிக்க தொடங்குவார். இல்லைன்னா அடுத்த பிக் பாஸ்ல வர தொடங்குவார்.
மேடம், covai தெற்கு தொகுதி பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன உங்களுடைய அரசியல் வியூகம் எப்படி இருக்கும், என்னென்ன திட்டங்கள் வந்து மக்களுக்கு என்ன மாதிரி?
நான் உங்களுக்கு இப்ப சொல்லும் போது சொல்றது மாதிரி தான், இந்த நகரம் என்பது, இந்த தொகுதி என்பது முக்கியமாக நகரத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடியது. இங்கு இருக்கக்கூடிய வசதிகளும் சரி, மக்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள், இவை அத்தனையுமே ஒரு சர்வதேச நகரம் எப்படி இருக்குமோ அதை உருவாக்குவதில் நாங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்வோம்.
ஒவ்வொரு கட்சிகளும் வந்துட்டு ஒவ்வொரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
இப்ப அந்த வாக்குறுதிகள் வந்துட்டு இந்த தேர்தலில் வந்து எடுபடுமா எடுபடும்?
நிச்சயமா எடுபடுங்க, நிச்சயமாக எடுபடும். அதிலும் குறிப்பாக இந்த முறை நான் இங்கு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒவ்வொருவரும் பெண்களுக்காக பெண்களுக்காக என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நான் சந்தோஷப்படுறேன். பெண்களுக்கு மாதா மாதம் உதவித்தொகை, இந்த தடவை எங்கள் கூட்டணியில் தலைமை தாங்குகின்ற கட்சி வாஷிங் மிஷின் கொடுக்கிறோம் இருக்கோம், சிலிண்டர் கொடுக்கறதா சொல்லி இருக்கோம், மாதம் மாதம் உதவித்தொகை வருது. அதனால பஸ் கட்டணத்திலிருந்து இன்னும் பல்வேறு விதமான மக்களுக்கான திட்டங்களை அறிவிச்சிருக்கோம். அதனால் மீண்டும் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் தான் இங்கு ஆட்சி அமைய போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இங்கு வெற்றி பெற போகிறது.
மேடம், வருடத்துக்கு 6 சிலிண்டர்,
அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில
ஒன்னா சிம்பிளிசிட்டி.
வருடத்திற்கு 6 சிலிண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றப்போ வந்து சோலார் அடுப்போட இது வந்துட்டு என்ன மக்களுக்கு பலனளிக்க போகுது?
நீங்க எது ஆப்ஷன் அவங்களுக்கு தேவையோ அதை அவங்க எடுத்துக்கிட்டோம்.
மேடம், ஒண்ணும் இல்ல, கேஸ் விலை தொடர்ந்து உயர்ந்துட்டே இருக்கு. இந்த சூழ்நிலை இலவசமா சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. கேஸ் விலையை கட்டுப்படுத்தாத ஒரு அரசு இலவசமா சிலிண்டர் கொடுக்கறது எப்படி மக்கள் நம்புவாங்க?
இதற்கு முன்பாக யூபிஏவோட கடைசி காலகட்டத்தில் சிலிண்டர் விலை இதை விட அதிகமாக தான் இருந்திருக்கு. ஆனாலும் பொருளாதாரத்தினுடைய ஒரு சூழல் காரணமாக அதை குறைச்சு எங்களோட அரசாங்கத்திலேயே வெயிட் சிலிண்டர் விலையை குறைச்சிருக்கிறோம். இப்ப கூட பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த விஷயத்தை நாங்க கவனத்துல வச்சு நாங்க குறைப்போம்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு சவாலான ஒரு காலகட்டம். நிச்சயமாக கேஸ் சிலிண்டருடைய விலை குறையத்தான் போகிறது. நீங்க பாருங்க,
கடந்த முறை நீங்க போட்டியிட்டப்ப மேடம், கடந்த முறை நீங்க போட்டியிட்டப்ப வந்து சிலிண்டரோட விலை வந்து 450 ரூபா இருந்துச்சு.
இலவசமா கொடுக்கறது எப்படி நம்புவாங்க மக்கள்?
இந்த முறை வந்து 950 ரூபா இருக்கு. அதுதான் இப்போ கேள்வி.
நிச்சயமா இதற்கு முன்பாக நான் போட்டியிடுறதுக்கு முன்னாடி 2014ல 1000 ரூபாய் வரைக்கும் போயிருந்தது. அதை குறைச்சு கொண்டு வந்தோம் இல்லைங்களா 16ல. அந்த மாதிரி நிச்சயமா சிலிண்டர் விலையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சிஏஏ சட்டத்தை வந்து கைவிடணும்னு சொல்லி மத்திய அரசை வலியுறுத்தணும்னு அதிமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதுல பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன?
கூட்டணி அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க. நாங்க அதுல வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிகளோட நாங்க உட்கார்ந்து பேசுவோம். அது அவங்க சொல்லட்டும், அதுல இருக்கக்கூடிய சாதக பாத அம்சங்களை நாங்க அவங்களோட உட்கார்ந்து பேசுவோம்.
மத்திய அமைச்சர்கள் யார் யார் மேம் இங்க வர வாய்ப்பு இருக்கு உங்களுக்காக வாக்கு சேகரிக்க?
எங்களோட கட்சி தலைமை, மத்திய அமைச்சர்கள், இன்னும் பிரபலமான மற்ற மாநிலத்தினுடைய முதல்வர்கள், தலைவர்கள், திரைத்துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாரும் பிரச்சாரத்துக்கு வர போறாங்க.
பிரதமர்.
அதுக்கான உங்களோட எந்த திட்டம் யாருக்கு எந்த நாள்ல வராங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
தெற்கு சட்டமன்ற தொகுதியில வந்து அதிகமான முஸ்லிம் வாக்காளர் இருக்காங்க. அந்த வாக்கு வங்கிகள் வந்து பாரதிய ஜனதா
நிச்சயமா கிடைக்குங்க. எந்த பகுதியில் சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்களோ அந்த தொகுதியில் 2016ல நான் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கேன். அதனால சிறுபான்மை மக்கள் நிச்சயமாக இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். பிரதமர் மோடி அனைவருக்குமான பிரதமராக புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த சிறுபான்மை மக்கள் இருக்கின்ற இடங்களில் எல்லாம் மோடி அவர்களுடைய திட்டத்தை நானே எடுத்து சென்றிருக்கிறேன். நல்ல வரவேற்பு கொடுத்திருக்காங்க.
மேடம்,
திமுக அதிக இடங்கள்ல வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு இருக்கு.
இந்த மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
மேம், மோடி அலை வீசும்போது பிரதமர் தான் மோடி தான் வந்து எல்லா பக்கம் வராரு அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பை வந்து அப்ப ஆதரிச்சீங்க. இப்ப வந்து இதை ஆதரிக்க மாட்டேங்கிறீங்களே.
எது அதுக்கு கருத்து கணிப்பா?
ஆமா.
கருத்து கணிப்புகள் ஒவ்வொரு தடவையும் மாத்தி மாத்தி தானே வந்துட்டு இருக்கு.
இல்ல மேம், பிரதமருக்கு மோடிக்கு அந்த மாதிரி அந்த அலை வீசும்போது ஒத்துக்கிட்டீங்க. இப்ப திமுக தான் வருங்கிறத அதை நீங்க
இப்ப திமுக தான் வருங்கிறது எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க? நாங்க சொல்றோங்க, இன்னும் கருத்து கணிப்பு எங்க கிட்ட இருக்கு. இங்கு திரும்பவும் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது. எங்க கிட்ட கருத்து கணிப்பு இருக்கு, நாங்க காட்டவா? ஆட்சி அமைப்பதற்கு மேலாக சீட்டுகளை பெற்று நாங்க ஜெயிப்போம். Yes yes correct, yes correct. ரொம்ப சந்தோஷம் நீங்க இந்த கேள்வியை கேட்டது. ஏனென்றால் ஒருவருடைய சொத்து மதிப்பு, அதுவும் குறிப்பாக பொது வாழ்க்கையில் வருகின்ற பொழுது உயர்ந்த மதிப்பு தான் வெளியில வந்து சொல்றாங்களே தவிர அது எந்த காரணத்தால வந்திருக்கு அப்படிங்கறத யாரும் அதை பாக்குறதே இல்லை. என்னுடைய சொத்து மதிப்பு நீங்க சொல்ற மாதிரி 5 வருட காலத்தில் உயர்ந்திருக்கிறது என்றால் என்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட பாக பிரிவினையின் காரணமாக எனக்கு மூதாதையர் சொத்துக்கள் வாயிலாக இந்த சொத்துக்கள் எனக்கு வந்திருக்கு. அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நான் அப்படி வீட்டுல கொடுத்திருக்கேன். அதனால கடைசியா வந்து பார்க்க வேண்டாம். அதனால உள்ள வந்து எதனால வந்திருக்குன்னு தயவு செஞ்சு உள்ள படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
மேம் எங்களுக்கெல்லாம்
அது மட்டும் இல்ல, நானும் கணவர் 2 பேரும் வழக்கறிஞர்கள், நல்ல கேசஸும் இருக்கு. அதனால அதுவும் கூட கொஞ்சம் நாங்க சம்பாரிச்சு கொஞ்சம் பார்க்கணும்.
மேம் மேம் அதை விரிவா பதிவிடுறதுக்கான ஒரு காப்பி மட்டும் பிரஸ் கொடுக்க முடியுமா?
மேடம், வேட்பாளர் பட்டியல் ஃபுல்லா
அதுக்கான
நான் இப்ப சொல்லிட்டேன், இதுக்கு மேல என்ன விரிவா இருக்கணும்? நீங்க வேணா எங்கிட்ட கேஸ் எடுத்துட்டு வாங்க, நான் எவ்வளவு ஃபீஸ் வாங்குறேன்னு சொல்லி நீங்க பாத்துக்கோங்க. Thank you.
பொதுவா வேட்பாளர் அதிக
திரு
பாமக
எங்க இருக்கு?
இல்ல நீங்க கொடுத்திருக்கிற வந்துட்டு அந்த போஸ்டர் இதுல வந்து பாமகவுடைய
அதாவது உங்களோட வேட்புமனு போஸ்டர்ல
அது ராமதாசுடைய புகைப்படமும் போடல.
தலைவரோட படமோ எதுவும் இடம்பெறல, அது
அப்படியா?
அதுல ராமதாஸோட
புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா வந்து.
இல்லையே, நாங்க இன்னும் நோட்டீஸே வெளியில கொடுக்கலையே.
இல்ல உங்க பாஜக சார்பில் வெளியிட்டு
இல்ல மேடம், நீங்க இப்ப வேட்புமனு தாக்கல் செய்ய வரும்போது ஒரு போஸ்டர் வந்தது.
நீங்க இங்க வேட்புமனு தாக்கல் பண்றீங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க மேம்.
இருக்கக்கூடிய இதுல
ஆமா,
அந்த அறிவிப்புல ராமதாஸ்.
அதுல அவருடைய புகைப்படம் இல்லையா மேம்?
அப்படியா? இல்லைங்க.
அதிமுகவோட படம் மட்டும் தான் இருக்கு. பாமக தமாக தலைவர்.
நிச்சயமாக எங்கள் கூட்டணி கட்சியினுடைய அத்தனை தலைவர்களையும் நாங்க மதிக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு தவறு நிகழ்ந்திருந்தா உடனடியா நான் சரி பண்ண சொல்றேன். ஏன்னா நேத்து தான் வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க, இன்னைக்கு உடனடியா நோட்டீஸ் பண்ணும் போது எத்தனை கூட்டணியில வேட்பாளர்கள் இருக்காங்க என்னங்கிறதெல்லாம் ஒருவேளை அந்த ரெடி பண்ணவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். காலத்தா குறைச்சலா இருந்தாலும் அந்த தவறு நிகழ்ந்திருக்கலாம். நிச்சயமா அந்த தவறை நாங்க சரி பண்ணிக்கிறோம்.
மேடம், வேட்பாளர் பட்டியல் வெளியிடும் போது ஃபுல்லா ஆங்கிலத்திலும் இந்தியிலும் இருந்துச்சு. தமிழ் மொழி புறக்கணிப்பா இல்ல கண்டுகொள்ளாமையா?
தமிழ் மொழியை உலகம் முழுக்க பிரதமர் எடுத்துட்டு போறாரு. இதுல எங்கெங்க புறக்கணிப்பு வந்தது? இப்ப நானும் இருங்க இருங்க இருங்க, நானும் டெல்லியில இருக்கேங்க. அதனால அங்க வந்து நேம் முடிவு பண்ணோன்னு வழக்கமா எல்லா மாநிலத்துக்கு அனுப்புற மாதிரி அதை அனுப்புவாங்க. அது ஒண்ணு தமிழை புறக்கணிக்கணுங்கிறது இல்ல. இப்ப கேரளால வந்துச்சுன்னா மலையாளத்துல இல்லைங்கிறதா மலையாளத்தை புறக்கணிக்கிறதா இல்ல, ஒரு தேசிய கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கிங் மெத்தடாலஜி, அவ்வளவுதான். இதுல வந்து எந்த எண்ணமும் கிடையாதுங்க.
அதிகமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் குறைவா இருக்கு.
நிச்சயமா நான் தான் சொல்றேன் பாருங்க, எனக்கு 16லயே சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாக்களித்திருந்தார்கள். எங்கிட்ட டேட்டாஸே இருக்கு ஒவ்வொரு பூத்துலயும்.
பட்டியலின மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்கல்ல.
நான் இந்த முறை சொல்றேன்,
கருணைகள் பொறுத்தளவு உக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய 40,000 ஓட்டுகளுக்கு மேல வந்து அவர்கள் வசிக்கக்கூடிய பூர்வீக பகுதியிலிருந்து மருத்துவமட்டி மற்ற இடங்களும் மாற்றிருக்காங்க.
ஆமா,
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் உங்களுக்கு வந்து பெரும் பின்னடைவை.
இல்ல அந்த மக்கள் வந்து அவங்க வெளியில கம்ப்ளீட்டா செட்டில்மெண்ட் ஆனா தான் அவங்களோட வாக்குகள் போகாது. அவங்க ஒன்லி டெம்பரரியா மட்டும்தான் போயிருக்காங்க. அவங்களுக்கான வீடுகள் எல்லாம் இங்கதான் வருது. அதனால எல்லாருக்குமே அந்த மாதிரி ஆகல. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இங்க வரப்போறவங்களுக்கு இங்கதான் ஓட்டிங் ரைட்.
அமமுக வந்து ஏதோ ஓட்டை பிரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்களா இந்த தொகுதியில?
அந்த மாதிரி எனக்கு ஒண்ணும் பெரிய அளவுல அவங்களோட பலம் இங்க இருக்கிறதா தெரியலைங்க.
ஓகே.
நன்றி.